OperationProsperityGuardian. மிரட்டிய அமெரிக்கா, மதிக்காத ஏமன். வலையில் சிக்கப்போகும் வல்லரசுகள். புதிய வடிவம் பெறும் புவிசார் அரசியல். ரகசிய ஆயுதங்களின் சோதனை களமாகப் போகிறதா பாபல் மண்டப்? USA, UK, Bahrain, Canada, France, Italy, Netherlands, Norway, Seychelles and Spain முதலிய நாடுகள் பங்கெடுப்பு. சவூதி அரேபியா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா வெளியிருப்பு. என்ன நடக்கப் போகிறது?
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
ஏமனின் பாபல் மண்டப் நீரிணைப்பில் ஹவுத்திகளுக்கு எதிரான புதிய OperationProsperityGuardian என்று பெயரிடப்பட்டுள்ள கூட்டணியில் தனியாக சிக்கிக்கொள்ள விரும்பாத அமெரிக்கா, செங்கடல் கப்பல் போக்குவரத்தில் ஹவுதி அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஆபரேஷன் செழிப்பு நடவடிக்கை என்ற பெயரில் சில நாடுகளை ஒன்றிணைத்து ஒரு கூட்டணியை அமைத்துள்ளது. இந்த கூட்டணியில் அரபு நாடான பஹ்ரைனும் இணைந்திருப்பது இஸ்லாமியர்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது.
அரேபிய மக்கள் பெருமளவில் வாழும் பாலஸ்தீனிய காசாப்பதியில் ஈவிரக்கமின்றி இஸ்ரேல் என்னும் ஒரு இராணுவம் WMD என்று அழைக்கப்படுகின்ற பேரழிவை உண்டாக்கும் பல ஆயுதங்களுடன் நவீன வரலாறு காணாத பல படுகொலைகளை அரங்கேற்றிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் சிறார்களையும் சிறு பிள்ளைகளையும் சின்னஞ்சிறிய குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கும் கொடூரங்களை தடுக்கும் வண்ணமாக இஸ்ரேலுக்கு உள்ளேயும் வெளியேயும் கொண்டு செல்லப்படுகின்ற பேரழிவு ஆயுதங்கள் உட்பட அனைத்து சரக்கு கப்பல்களையும் செங்கடலில் தடுப்போம் என்று சூளுரைத்து ஏமன் நாட்டைச் சேர்ந்த போராளிகள் வெற்றிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இதைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்குச் சென்ற பல சரக்கு கப்பல்கள் தாக்கப்பட்டன. இதன் காரணமாக பல பெரிய பிரபலமான சர்வதேச கப்பல் நிறுவனங்கள் தங்கள் கப்பல் சேவைகளை நிறுத்திவிட்டன. இந்த காரணமாக இஸ்ரேலிய துறைமுகங்கள் வெறிச்சோடி கிடக்கின்றன. பெரும் பொருளாதார சரிவையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் தனது அட்டூழியங்களை நிறுத்தும் வரையில் இந்த தடுப்பு பணி தொடரும் என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளது ஹவுதி இயக்கம். அமெரிக்காவின் போர்க்கப்பல் செங்கடலில் நிலைநிறுத்தப்பட்டிருந்த போதிலும் ஏமனின் துல்லிய தாக்குதல்களை எண்ணி ஹவுதி நிலைகள் மீது தன்னிச்சையாக தாக்குதல்களை நடத்தாமல் பல நாடுகளை ஒன்றிணைத்து இஸ்ரேல் செல்லும் சரக்கு கப்பல்களை காப்பாற்ற OperationProsperityGuardian என்ற பெயரில் ஓர் கூட்டணி அமைத்துள்ளது.
எனினும் அமெரிக்காவின் மிரட்டல்களை சற்றும் கண்டுகொள்ளாமல் கவலையடையாமல் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா பகுதிகளில் இஸ்ரேலை நோக்கிச் செல்கின்ற சர்வதேச கப்பல்கள் மற்றும் அமெரிக்க, பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு போர்க்கப்பல்களை தொடர்ந்து தாக்கி வருகின்றனர். எனவே இந்த அமெரிக்க கூட்டணி நடவடிக்கையில் இணைந்து ஹவுத்தி அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுமாறு நட்பு நாடுகளிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இந்நிலையில் செங்கடல் பகுதி அனைவருக்கும் பாதுகாப்பானது. ஆனால் இஸ்ரேலுக்குள் செல்லக்கூடிய அல்லது அங்கிருந்து வரக்கூடிய கப்பல்கள் மட்டுமே எங்களது இலக்கு. அது எந்த நாட்டு கப்பலாக இருந்தாலும் விதிவிலக்கு இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளது.
டைம் பத்திரிகையின் சமீபத்திய கட்டுரையின்படி, அமெரிக்க கூட்டணி சிறிது காலத்திற்கு ஹவுத்தி அச்சுறுத்தலை குறைத்தாலும் நிலைமை நிலையற்றதாகவும் கணிக்க முடியாததாகவும் உள்ளது. ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தொடர்ச்சியான ஏவுகணை மற்றும் ஆளில்லா விமானத் தாக்குதல்களைத் தொடர்ந்து செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்குள் செல்லும் கப்பல் போக்குவரத்து முழுமையாக முடங்கியுள்ளது.
அதே பகுதியில் பலகாலம் போர் புரிந்து அனுபவசாலிகளாக இருக்கும் ஏமனியர்களை வெல்வது என்னும் அமெரிக்க முன்னெடுப்புகள் விழலுக்கு பாய்ச்சிய நீராகவே முடியும் என்பது அப்பாட்டமான உண்மைகள் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஹவுதிகளிடம் உள்ள நவீன ஆயுதங்கள், ஆளில்லா விமானங்கள், நீண்ட தூரம் தாக்கும் ஏவுகணைகள், பல ஆயிரம் கடல் கன்னி வெடிகள் போன்றவை சர்வ வல்லமை பொருந்திய போர்க்கப்பலை மட்டுமே நம்பி தாக்குதல்கள் நடத்தக்கூடிய எந்த ஒரு நாட்டுக்கும் பெரும் சவாலாகவே இருக்கும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
மேலும் செங்கடலில் போர் வலுக்கும் பட்சத்தில் நவீன சக்தி வாய்ந்த சீன, ரஷ்ய மற்றும் ஈரானிய ரகசிய ஆயுதங்கள் ஹவுதிக்கள் மூலமாக சோதனை செய்யப்படும் போது செங்கடல் நோக்கி பயணிக்கும் அனைத்து போர்க்கப்பல்களையும் கண்ணிமைக்கும் நேரத்தில் மூழ்கடித்துவிடும் என்றும் கூறுகிறார்கள். ஆக இஸ்ரேல் தனித்து விடப்பட்டு பாலஸ்தீனத்தில் பல காலமாக செய்த பெரும் அநியாயங்களுக்கும் அட்டூழியங்களுக்கும் பிராயச்சித்தம் தேடும் நிலை ஏற்படுமா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.